உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் இருபத்தி ஒன்றாம் வாரம் செவ்வாய்க்கிழமை. முதல் வாசகம் இரண்டு தெசலோனியர் இறைவாக்கியங்கள் இரண்டு ஒன்று முதல் மூன்று, பதினான்கு முதல் பதினேழு. ஓரளவு தடுமாற்றத்திற்கு உள்ளாகி இருக்கும் கிறிஸ்தவர்களை திடப்படுத்தவும் நன்னெறி காட்டவும் புனித பவுல் அடியார் முற்படுகிறார். நம்பிக்கையும் மன உறுதியும் கொள்ளும்படி அவர் தூண்டுவது இன்றைய வாசகமாக அமைந்துள்ளது. தடுமாற்றம். நம் பெருமானின் மறுவருகை உடனடியாக நிகழும் என்று ஆதி கிறிஸ்தவர் எதிர்பார்த்தனர். எந்நேரமும் விழிப்புடன் இருக்க வேண்டும், திருடனைப் போல் மணுமகன் வருவார் என்ற அவரது போதனை இத்தகைய எதிர்பார்ப்பை தந்திருந்தால் அதில் வியப்பில்லை. ஆனால் மறுவருகையை உடனடியாக எதிர்பார்த்த கிறிஸ்தவர் சிலர் உழைப்பதை விட்டுவிட்டு சோம்பி இருந்ததாக தெரிகிறது. ஆதலின் அவர்களை திருத்த முற்படுகிறார் பவுலடியார். இந்த தடுமாற்றம் ஏற்பட்டது எப்படி என்பது பற்றி பல விளக்கங்கள் காணப்படுகின்றன. தூய ஆவியாரால் தூண்டப்பெற்று இறைவாக்கு உரைத்திருக்கலாம் என்பது ஒன்று. திருவுரை ஆற்றுவோர் மறுவருகை உடனடியாக நிகழும் என்று நெஞ்சில் பதியும்படி எடுத்துரைத்திருக்கலாம் என்பது இன்னொன்று. பவுலடியாரை எழுதியிருக்கிறார் என்பது இன்னொன்று. எதுவாயினும் மறுவருகையை எதிர்பார்த்து இருக்கும் நாம் அனைவரும் சோம்பேறிகளாகிவிடக்கூடாது. இறைவாக்கு இறைவாக்கினர் வழியாக இஸ்ராயேல் மக்களை கடவுள் வழி நடத்தினார். ஆனால் அவர்களிடையே போலி இறைவாக்கினரும் இருந்ததாக அறிகிறோம். புதிய ஏற்பாட்டு காலத்திலும் இறைவாக்கு வரம் அருளப் பெற்றது. ரோமையர் பனிரெண்டு ஆறு, ஒன்று கொரிந்தியர் பன்னிரண்டு பத்து.
தொழுகை கூடங்களுக்கும் ஆட்சியாளர் அதிகாரிகள் முன்னும் உங்களை கூட்டிக் கொண்டு போகும்போது எப்படி பதிலளிப்பது, என்ன பதிலளிப்பது, என்ன பேசுவது என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏனெனில் நீங்கள் பேச வேண்டியவற்றை தூய ஆவியார் அந்நேரத்தில் உங்களுக்கு கற்றுத் தருவார். லூக்கா பனிரெண்டு பதினொன்று பனிரெண்டு. ஜெபத்தில் மனத்தில் தோன்றுவதெல்லாம் இறைவாக்கு என்று சொல்லிவிட முடியாது. இறைவாக்கு வரம், பரவச பேச்சு, அதை விளக்கும் வரம், ஆவிகளை தேர்ந்து தெளியும் வரம் முதலிய ஏக்கங்களை பயன்படுத்தி இறைவாக்கின் தன்மையை கண்டு உணர வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக இறைவாக்குரைக்கும் கொடையை நாம் பெற்றிருந்தால் நாம் கொண்டிருக்கும் நம்பிக்கைக்கு ஏற்றவாறு அதை பயன்படுத்த வேண்டும். ரோமையர் பனிரெண்டு ஆறு. இன்றில் குழப்பம் மிகும். திரு அவையின் படிப்பினைகளை கடைபிடித்து கடவுள் தருகிற நம்பிக்கையுடன் ஆறுதலையும் பெற்று நற்செயல்களில் உறுதியுடன் நிற்பதே வரங்களின் நோக்கம். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமதம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும் என்பார் வள்ளலார். நமக்கு கடவுள் அருளிய வரங்கள் இத்தகைய திருக்கூட்டத்தை வளர்த்து பேணுகின்றனவா? மனத்தில் இருத்த நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படி நாங்கள் அறிவித்த நற்செய்தியின் வழியாக இறைவன் உங்களை அழைத்தார். இரண்டாம் வாசகம் நற்செய்தி மத்தேயு இயல் இருபத்தி மூன்று இறைவாக்கியங்கள் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஆறு வரை. உள்ளத்தை ஆராய்கின்ற கடவுளை உண்மையிலும் ஆவியிலும் வழிபட வேண்டும். இதுவே முதன்மையானது என்பதை மறந்துவிட்ட மத போதகர்கள் நம் பெருமான் காலத்திலும் இருந்தார்கள். அவர்களிடம் காணப்பட்ட குறைபாடுகளும் இரண்டினை கடிந்து கொள்கிறார் நம் பெருமான். அவரிடம் காணப்பட்ட குறைபாடுகளுள் இரண்டினை கடிந்து கொள்கிறார் நம் பெருமான். அவை பக்தர்களை பிடிக்கக்கூடிய நோய்கள் என்பதால் நமக்கு எச்சரிக்கையாக அமைகின்றன.
வெள்ளி வேடம். தாடி வளர்த்து சடை வளர்த்து நல்ல சன்னியாசி என்று ஒரு வேடம் இட்டே ஓடித்திரிந்த விளையாட்டை இங்கே ஒப்புவது ஆறடி ஞான பெண்ணே என்று உள்ளம் பொருந்தாத வெளிவேடத்தை வாலைச்சாமி சித்தர் சாடுகின்றார். இவ்வாறு மதங்கள் தோறும் உண்மை வழிபாடு, ஞான வாழ்க்கை முதலியவற்றின் இலக்கணம் தெரியாமல் வெளிச்சடங்குகள் முதலியவற்றை கடுமையாக போதிப்பவர் உண்டு. மறைநூல் அறிஞர்களும் பரிசேயர்களும் அத்தகைய அறியாமை நிலையில் உள்ளனர். நற்போதனை, நயமான உவமைகள், நல்லுறவு முதலியவற்றின் மூலம் அவர்களை திருத்த நம்பெருமான் முயன்றார். அனைத்தும் விழலுக்கு இறைத்த நீராயின. ஆதலின் அவர்களை வன்மையாக கண்டிக்கிறார் அவர். எப்போதும் வெளிவேடம் மனித வாழ்க்கையில் முக்கிய இடத்தை பிடித்து விடுகிறது. சொல்லும் செயலும் இத்தகைய வேடங்களால் களங்கம் அடைகின்றன. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவதும் போலியாய் செயல்படுவதும் அன்றாட வாழ்க்கையே நாடகம் ஆக்கி விடுகின்றன. அவை மத போதகமாகி மத தலைவர்களால் வலியுறுத்தப்பட்டு விடுகின்றன. இரக்கமே உருவான கடவுளால் இவற்றை எள்ளளவும் சகித்து கொள்ள முடியவில்லை முடிவதில்லை. போலி போதகர்களுக்கு மட்டுமன்றி மெய்யடியார்கட்கும் இத்தகைய சோதனைகள் ஏற்படுவது உண்டு. விண்ணரசு நெருங்கிவிட்டது, மனம் திரும்புங்கள், நற்செய்தியை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்ற அழைப்பு நம் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் வருகின்றது. ஆனாலும் நாமும் செவிடன் காதில் ஊதிய சங்கு போல அதனை உணராமலேயே வாழ்ந்து விடுகின்றோம். இரக்கமே பெரிது. பெரும் பயிர், விலங்குகள் முதலிய செல்வ பெருக்கிலிருந்து கடவுளுக்கு காணிக்கை படைக்க வேண்டும் என்பது விதி. இவ்விதியை மிகவும் கடினமாக்கி இவ்விதியை மிகவும் கடினமானதாக்கி சீரகம் முதலிய சின்னஞ்சிறு பொருட்கள் சிறிதளவே விளையினும் அவற்றிற்கு காணிக்கை செலுத்தி ஆக வேண்டும் என்று வற்புறுத்தினர் மறை போதகர். இதனால் ஏழை எளியவர் மிகவும் பாதிப்பு அடைந்தனர். அவர்கள் மீது இரக்கம் காட்டவும் அவர்களுக்கு நியாயமான பொருள் பங்கீடு கிடைக்கவும் சிறிதேனும் அக்கறை கொள்ளவில்லை.
கடவுளின் ஆசீர்வாதத்தை எல்லாம் சாபக்கேடாக மாற்றி இனிய வாழ்க்கையை கசப்பு உடையதாக்கி கடவுள் மீதுள்ள நம்பிக்கையை அழிந்து போகும் அளவிற்கு மதவெறியை காணப்பட்டது. அதனால் சீற்றம் கொண்டு இவர்களை நம் பெருமான் கண்டிக்கிறார். இத்தகைய போக்கின் போலித்தன்மை பாத்திரங்களை கழுவுவதில் தெளிவு. அசுத்தத்தை போக்கும் வண்ணம் உட்பாகத்தை கழுவுவதை விட்டு வெளியே அதனை பளபளப்பாக்குவதிலே இது தெளிவாக தோன்றும். கும்பி கூழுக்கு அழுகிறது, கொண்டை பூவுக்கு அழுகிறது என்று இதனை நம்மவர் கூறுவர். நாடகத்தை உன்னடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தை புகுத்திடுவான் மிக பெரிதும் விரைகிறேன் என்பார் மாணிக்க வாசகர். உண்மையான நம்பிக்கையுடன் கடவுளை தந்தை என்று உணர்ந்து வாழ்வதும், அயலாரிடம் இரக்கத்துடனும் பரிவுடனும் நடந்து கொள்வதும் கடவுளுக்கு மிகுந்த உகந்த காணிக்கையாகும். இதுவே வாழ்க்கைக்கு சிறப்பு தரும் என்று உணர்கின்றோமா? மனத்தில் இருத்த திருச்சட்டத்தில் முக்கிய படிப்பினைகளான நீதி, இரக்கம், நம்பிக்கை ஆகியவற்றை விட்டுவிட்டீர்கள். பிடித்து கொள்வோம் நம்பிக்கை, நீதி, இரக்கத்தை. அப்போது வாழ்வு மிக உண்டு. ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.